சுற்றுலா 2024ஆம் ஆண்டில் 30.68 கோடி உள்நாட்டு சுற்றுலா பயணிகள் மற்றும் 11.6 லட்சம் பன்னாட்டு பயணிகள் வருகை என மொத்தம் 30.79 கோடி எண்ணிக்கையுடன் சுற்றுலாத்துறையில் நாட்டிலேயே தமிழ்நாடு இரண்டாவது இடத்தில் உள்ளது. பொருளாதார வளர்ச்சியில் சுற்றுலாத்துறை அளிக்கக்கூடிய பெரும் பங்களிப்பை நன்கு உணர்ந்துள்ள இந்த அரசு இத்துறையில் தனியார் துறை முதலீடுகளை ஈர்த்திடவும் வேலைவாய்ப்புகளை பெருக்கிடவும் புதிய சுற்றுலா கொள்கையை வெளியிட்டது. அண்மையில் மாமல்லபுரத்தில் நடைபெற்ற உலகளாவிய சுற்றுலா மாநாட்டில் 22,794 கோடி ரூபாய் முதலீடு செய்திட 127 முன்னணி நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கடந்த ஆண்டு தமிழ்நாடு மருத்துவ மதிப்பு பயண உச்சி மாநாடு இந்த அரசின் பங்களிப்புடன் வெற்றிகரமாக நடைபெற்றது. தமிழ்நாட்டில் அதிகம் அறியப்படாத 22 சுற்றுலா தலங்களை மேம்படுத்த 100 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள புராதன நகரமான பூம்புகார் 24 கோடி ரூபாய் செலவில் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. மாமல்லபுரத்திற்கு வருகின்ற சுற்றுலா பயணிகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை மேம்படுத்த முதன் முதலாக மாமல்லபுரத்தில் சிறப்பு பகுதி மேம்பாட்டு ஆணையம் அமைத்து அதன் மூலமாக 100 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நவீன சுற்றுலா உள்கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தப்படும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்துள்ளார். இதற்கான நடவடிக்கைகள் விரைவில் தொடங்கப்படும். கன்னியாகுமரியில் கடற்கரை முகப்பு பகுதி மேம்பாட்டுப் பணிகளை சிறப்பாக மேற்கொண்டதற்காகவும் நீலகிரி மாவட்டம் உள்ளாடாம், கோயம்புத்தூர் மாவட்டம் வேட்டைக்காரன்புதூர் ஆகியவை சிறந்த சுற்றுலா கிராமங்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்காகவும் ஒன்றிய அரசின் விருதுகள் 2023ஆம் ஆண்டில் பெறப்பட்டுள்ளன. கன்னியாகுமரியில் ஐயன் திருவள்ளுவரின் சிலை மற்றும் விவேகானந்தர் பாறை ஆகியவற்றை இணைக்கும் கண்ணாடி இலை பாலத்தினை கடந்த ஆண்டு நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்தார். சுற்றுலா பயணிகளிடையே பெரும் வரவேற்பை பெற்ற கண்ணாடி இலை பாலத்தினால் கடந்த ஆண்டில் மட்டும் சுற்றுலா பயணிகளின் வருகை 43% அதிகரித்துள்ளது. இந்த இடைக்கால வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் சுற்றுலாத்துறைக்கு 1394 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. உணவு பாதுகாப்பு. பொருளாதார சமூக வேறுபாடு இன்றி மக்கள் அனைவருக்கும் உணவு பாதுகாப்பை உறுதி செய்திட வேண்டும் என்பதே இந்த அரசின் தலையாய நோக்கமாகும். அதை நிறைவேற்றும் வகையில் தமிழ்நாட்டின் அனைவருக்குமான பொது விநியோக திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் வரலாறு காணாத வகையில் நடப்பு குறுவை பருவத்தில் இதுவரை 14.89 லட்சம் மெட்ரிக் டன்னும் கடந்த 5 ஆண்டுகளில் 2,15,39,333 மெட்ரிக் டன்னும் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த அரசு பொறுப்பேற்றவுடன் உறுதியளித்தபடி கூட்டுறவுத்துறையின் மூலம் 12,359 கோடி ரூபாய் பயிர்க்கடனும் 4,889 கோடி ரூபாய் நகைக்கடனும் மற்றும் சுய உதவிக் குழுக்களின் கடன் 2,118 கோடி ரூபாயும் தள்ளுபடி செய்யப்பட்டன.
கடந்த 5 ஆண்டு காலத்தில் 69,087 கோடி ரூபாய் அளவிற்கு விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் வழங்கப்பட்டுள்ளது. மகளிர் சுய உதவி குழுக்களுக்கான கடன் உச்சவரம்பு 30 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டு கடந்த 5 ஆண்டுகளில் 2,52,246 சுய உதவி குழுக்களுக்கு 16,648 கோடி ரூபாய் கடன் கூட்டுறவு வங்கிகளின் மூலம் வழங்கப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கு தரமான மருந்துகளை குறைந்த விலையில் வழங்கும் நோக்கில் முதல்வர் மருந்தகம் திட்டம் தொடங்கப்பட்டு இதுவரை 26 கோடி ரூபாய் மதிப்பிலான மருந்துகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. இதன் மூலம் 45 லட்சம் பொதுமக்கள் பயனடைந்துள்ளனர். இந்த இடைக்கால வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் உணவு மானியத்திற்காக 14,000 கோடி ரூபாய் உட்பட கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறைக்கு 17,068 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.